யாரோ இருவர் என்னை தேடி வருகிறார்கள். வரட்டும் என்று பார்க்கலாம்.
அரகர சிவ சிவ சம்போ,
ஆடி மாசத்தில தெருவெல்லாரும்
அரகர சிவ சிவ சம்போ.
ஆடி மாதத்தில் திருவள்ளரும்பு அரகர சிவ சிவ சம்போ.
நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நந்தவனத்தில் ஓரான்.
ஆண்டி
ஏன் சாமா?
ஏ நான் உஞ்சாமனா?
பித்தளை சாமா.
யாரா அவன்?
எஜமா,
இதான் மேல் மலையாளம்.
இல்லம்மா
இதான் மேல் மலையாளம்.
எங்க பார்த்தாலும் காடு மலையம் ஒரே மண்டபம் இருக்குதுடா.
அது பயங்கரமா இருக்குது.
ஆ இங்கயா?
இங்கதான் இருக்கிறார் மந்திரவாதி. அரை ஒருமா படிவா போனோம்.
எப்படி இப்படி சுவாமி
அப்படியே வா.
மலையாள பகவதி.
பிர்ஜி
நான் கூலிங் பாட்டில் இப்போ கூலிங் கம்மியா இருக்கிறேன், கொண்டு போய் பிரிட்ஜில் வச்சிடுறேன்.
அதில குடுவே.
என்னை குடிச்ச ஆடுகடை.
ஐயா தெத்துவா முண்ட சாமிய பேச்சு சரியா வராதுங்க.
ஓ, பேச்சு வராதுங்களோ? பேர் என்னப்பா?
என் பேரு கஞ்சாமி சாமி.
கந்த சாமி.
கஞ்சாமி சாமி சாமி கஞ்சாமி சாமியே.
ஒரே சாமி வை. சாமி
ஏய் கஞ்சாமிடா அப்படி மரியாதை சொல்ல முடியுமா?
கூப்பிடக்கூடாது.
நீங்க சாமி, நான் கஞ்சாமி. கஞ்சாமி சாமி.
ஓ, என்னையும் சேர்த்து ரெண்டு சாமி சொல்லுகிறேன்.
ஆமா சாமி.
முருகு என்றால் அழகு, அழகு என்றால் முருகன்.
அழகு. ஆமாம்.
முருகன் உலகத்திலே பிடித்த அழகான குழந்தையார்
அனைவருக்கும் பிடித்த தெய்வம் யார் என்றால் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
ஆமாம்
அப்பேற்பட்ட அவருடைய திருநாமத்தை உனக்கு சூட்டிருக்கிறார்கள்.
ஆமாம் சாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
வளர்க என்று சொல்லக்கூடாதா?
உன்னுடைய வளர்ச்சி என் அழகாக இருக்கிறது.
நீங்க என்ன நாளுக்கு நாள் இப்படி போய் கொண்டிருக்கிறீர்?
<laughs> உன் பேர் என்னப்பா?
நாட்டு பூசணிக்காய் மாதிரி பொழக்க போகிறீர்.
சாமி என்னுடைய பேர் கோவிந்தசாமி.
கோயா கோ
கோவிந்தா.
ம்
கோவிந்தால் பசு.
ஆமாம்
ஆமா
பசுவின் உடலிலே 33 கோடி தேவர்கள் குடியிருக்கிறார்.
ஆமாம்.
ஏன் சாணத்தை கொண்டு அந்த தாய்மார்களெல்லாம் நன்றாக கரைக்கிறாங்கன்னா, தேவர்கள் நம்முடைய வீட்டுக்கு வரணும். அந்த சாணத்துல தான் தேவர்கள் இருக்கிறார்கள். அந்த சாணத்தை கொண்டாந்து தாய்மார்கள் நன்றாக கரைக்க வேண்டும்.
எந்த பெண்மணிகளும் இப்போது கரைத்து வாசலில் தெளிப்பதில்லை, காரை போட்டு விட்டு இருக்கிறார்கள்.
காரியா இருந்தாலும் சரிப்பா, பச்சை தண்ணி ஆகிலும் தெளிக்கணும்.
ஆமா. ம்.
வாரி வாரி இறைக்கூடாது. வாரி வாரி இறக்கிற ஒரு இடங்குது. வீட்டை விட்டு போனா இனிமே இந்த நிகழ்ச்சி வரக்கூடாதுன்னு வாரி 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 அரைப்பாங்க.
ஓ.
எதுக்கு இறைக்கிறாங்க?
ம் ம்.
அந்த ஆவியாகப்பட்டது வீட்டுக்கு வந்து குழந்தைங்களை பயமுறுத்தக்கூடாது. அதுக்கு தான் சாணி வாரி வாரி இறைப்பாங்க. தெளிக்கணும். அப்படி தெளிச்சு கோலமிட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சா விடியற் காலை 4 மணி அளவடி மகாலட்சுமி அந்த வீதி வழியா உலா வருவா. எந்த வீடு மங்களகரமா இருக்கிறதோ அந்த வீட்டுல கொஞ்ச நேரம் வாசம் பண்ணுவா.
முந்த நேற்று கூப்பிட்ட வரமாட்டேன்டா சாமி.
யாரப்பா?
எங்க மூணாவது வீட்டுல டோர் கண்ணி மகாலட்சுமி.
அச்சா புட்டாங்கோக்காலவை.
உக்காலா பையா.
ஏ குலவையா,
ஏ தடிமையா
ஏய் எப்படி பத்தியா?
யார் சாமி சொன்னீங்க?
நான் எந்த லட்சுமி சொல்லிங்கிறேன், எந்த லட்சுமி சொல்றேன்?
நீங்க எந்த லட்சுமி சொன்னீங்க?
நான் அஷ்டலட்சுமி சொல்றேன்பா.
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிற கிருஷ்ணலட்சுமியான்னு பார்த்தேன் நான்.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் குஷ்ட லட்சுமியும் டோரிகனி லட்சுமியும் தான் தெரியும்.
என்ன செய்வது சாமி, நமக்கு மாற்றத்தெல்லாம் அது மாதிரி இருக்குது.
அப்பா ஆகினாலே தாய்மார்களெல்லாம் இந்த வேலை செய்ய வேண்டும்.
ம்
இப்போ விழா எடுக்கிறாங்க.
ஆமா.
முருகப்பெருமானுக்கு, விநாயகருக்கு, ஐயப்பனுக்கு, மாரியம்மனுக்கு விழா எடுத்தாலும் முடிவுல ஏன் கோவிந்தா போடுறாங்க?
ஆ ஆ சுண்டல் தருவாங்கன்னு. கோவிந்தா சுண்டல் தழுவுதா.
கோவிந்தா என்றால் குறை தீரும்,
ஆமாம்.
குறை தீரும்.
மனம் நிறையும், வயிறும் நிறையும்.
ஆ ஆமா சாமி,
அதனால அந்த பகவானுடைய அப்பா அந்த திருநாம உனக்கு சூட்டிருக்கிறார்கள்.
கோவிந்தசாமி.
நல்லா இருப்பா, நல்லா இருக்கு கோவிந்தசாமியா, நல்லா இருப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
ம் நல்லா இருப்பா சாமி.
அதுதான் கோவிந்தா சாமி.
அப்பா.
என்னதா?
இது அடுத்த காடு,
ஆமாங்க,
ஆமா
மனித நடமாட்டமே இங்க இருக்காது.
உண்மை.
என்னை தேடி யாரும் வரமாட்டாங்க.
ம்
நீங்க ரெண்டு பேரும் தைரியமா வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
சாமி, நான் ஒரு அனாதை சாமி.
நான் ஒரு புறம்போக்கு சாமி.
அனாதனா என்ன புறமுகனா என்னப்பா?
அப்பா அம்மா சொந்த பந்தம் இல்லாதவன் அனாதை சாமி. நான் புறம்போக்குல குடும்பங்கிறேன், இன்னும் பட்டா வரல சாமி
பட்டா இல்லாதவன் புறம்போக்கு, பட்டாவளை இருக்கிறவன் இல்லாதவனை பார்த்துட்டே புறம்போக்கு காரணம் என்ன?
அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
மாடி மேல மாடி கட்டியிருந்தாலும், வேலி கணக்கில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருந்தாலும்
ஆமா, கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் செத்துட்டா எட்டு போய் நடு வீட்டுல பதுக்கி போறது இல்ல.
நடுவீட்டில் பொதிப்பாங்க, அது சுடுகாடா மாறிடும்.
அடடே,
யாரும் பெண் எடுக்க மாட்டாங்க, பெண் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
அதனாலதான் இருக்கிறவன் இல்லாதவனுக்கு அனைவருக்குமே பொதுவான வீடு சுடுகாடு.
இடுகாடு எனும் சுடுகாடு. அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அனைவரையும் புறம்போக்கு என்கிறீர். சரி விடு புறம்போக்கு.
உண்மைப்பா. <laughs> விதி யாரு விட்டது என்ன விடுவது?
யாரை விட்டது? அவன் அவன் அங்க முன்னு உக்காந்துக்கிறான், பூச்சிக்காரன் வந்துக்கிறாரு, அதுக்கு இறங்கி உக்காந்துக்கலாம்.
ஐயா,
சாமி,
அங்கே உட்காரு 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 உட்காரு, மேலே உட்காரு.
எங்களுக்கு என்று யாரும் கிடையாது.
குழந்தை அழகிறான்.
உங்களை நம்பி வந்து விட்டோம்.
எந்த குழந்தையும் அனாதையா பிறப்பதே கிடையாது.
ஆமா ஆமா
தாய் தந்தனுடைய அருளாலும் தெய்வத்தின் கிருபையாலும் ஒவ்வொரு குழந்தையும் இந்த பூமியில பிறக்கிறது. பிறக்கின்ற நேரம் தாய் தந்தை இறந்து விட்டால் அந்த குழந்தை அனாதப்பா. யாருடைய ஆதரவுடையோடு வளர்ந்து வாழை திசை அடைஞ்சிட்டீங்க, என்னை தேடி வந்துட்டீங்க, நம்பிக்கையோடு மாணாக்கனாக நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஆகட்டும் சாமி, நல்லது.
நல்ல சாமி, நல்ல நேரம் போடலாமே.
வந்த நேரம் அம்மனுக்கு பூஜை போடலாம். கொண்டு வா மாலையே. கோய்தா கோய்தா கோய்தா.
கோவிந்தா ஓமா பகவதியே ஓடி வா ஓடி வா,
ஓமா பகவதியே ஓடி வா ஓடி வா,
வங்காள பகவதியே ஓடி வா ஓடி வா.
ஓங்கார பகவதியே ஓடி வா ஓடி வா.
ஓமெனு பொருளே ஓங்கார அருளே,
அருளே.
வீமெனு பொருளே ரிங்கார அருளே.
சக்தி சாமுண்டி ஓடி வா ஓடி வா, அங்கார பரமேஸ்வரி ஓடி வா ஓடி வா. மலையாள மலையாள.
நல்லாதான் இருந்த.
என்ன சாமியா? எங்க சாமி?
இதோ இருக்கிறான், இங்க இருக்கிறான்.
சரி அண்ணா பேர் சொல்லுங்கண்ணா. அணியாலை ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தகுமார்
நமது அணியாலை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா வசந்தகுமார், திருவாளர் வசந்தகுமார் அந்த அன்புள்ளங்கள்
சீனிவாசன்.
சீனிவாசன் இந்த இரு அன்புள்ளங்கள் சேர்ந்து அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது ஏற்கனவே வந்து விட்டது,
அது இல்லைன்னா எதுவும் நடக்காது.
இருக்கிறது வாங்கி தருகிறேன்.
அப்பா
ஆ சரி.
ஒரு வார்த்தை சொன்னேன்,
திருமுருகன்
ஓடா ஓடா போஸ்ட் ஓட்ட ஏற்கனவே தெத்துவா முண்டை சாமிய.
கோந்து எது கோதுவோம் வாய் ஒட்டி விடுறேன். சின்ன குழந்தை கூட கோவிந்தான்னு சொல்லுவான்.
ஆமா, ஆ தெத்துவா முண்டைன்னு சொல்றேனே, சரியா வர சாமி.
நீ பெரியவனா வளர்ந்து ஏன்டா கோந்து கோந்துன்ற? அடடே, தொத்துவாம் என்ற பேச்சு வராதா? முருகன் அவர்கள், உயர் திருவாளர் முருகன் அவர்கள் தம்பி ரமேஷுக்காக சோபமானம் கொடுத்திருக்கிறார். அவர் வாழ்கை, அவர் குலம் வாழ்கை, மேலும் மேலும் நீரோடி அவர் வாழ்கை,
கொடுத்தூர் அவர் வாழ்க்கைன்னா சாப்பிட்டோம் நான் செத்து பண்ணுமா? என்ன வாழ்த்துறீங்க?
குடியும் குடித்தனமாக வாழ்ந்திருப்பாய் என்று சொல்கிறார்.
நீரோடி நீரோடி வாழ வேண்டும்.
குடியும் குத்தனமா வாழணும்.
அதே பெரியவங்க காலில் வீழ சொல்ல அவங்க சொல்லுவாங்க, குடிய கொடுத்தன எந்த குடிடா பாவிங்கோ,
ஆ ஆ இப்போ குடிக்கிறாங்க, இப்போ குடிக்கிறாங்க, அப்புறம் குடுத்தனம் பண்ண போறாங்க.
குடிக்கிற குடி இல்லடா. அப்படி கிடையாது.
குடிக்கிற வீடு தான் குபேர சமத்து, குடிக்கார வீடு குடிச்சோ சாமியே.
அப்படியா?
ஆ அப்படியே விடு.
வாழ்க. அப்பா
ஆ
பூஜை சிறப்பாக ஆமா, என்ன சிந்தனை பண்றேன்?
சிறப்பாக முடிந்தது சாமி. எனக்கு ஒரு சந்தேக சாமி வந்துச்சே,
வரக்கூடாது. வந்துட்டா தெரிஞ்சு கொள்ள, கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால தான் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சாமி.
கேளப்பா.
இங்க வந்திருந்து பாக்குறேன், செடிகளா நிறைய இருக்குது, சின்ன சின்ன செடிகளா இருக்குது, ஆனா பூக்கவே இல்லை, காய்க்கவே இல்லை, வாசனையே வரலையே. இதெல்லாம் என்ன மூலிகை செடியா சாமி?
முருகா, மூலிகை செடிகள் அல்ல, சிறியதாக இருக்கிறது, பூக்கவில்லை காய்க்கவில்லை என்று சாதாரணமாக எடை போட்டுறாதப்பா.
ஆ ஏன் சாமி?
ஒவ்வொரு செடியிலும் ஒரு மனிதனுடைய உயிர் இருக்கிறதப்பா, உயிர் இருக்கிறது.
ஒவ்வொரு செடிகளும் ஒரு மனிதன் உயிர் இருக்குதா? அது எப்படி சாமி?
என்ன தேடி வந்தீர்கள்?
ஆமா, பேரை கட்டிங்க கந்தசாமி என் பேரை சொன்னேன்.
வந்தது என்ன கேட்ட? பேரை கேட்டவுடனே என்ன உரைத்தாய்? கந்த சாமி என்று சொல்லி முடித்தவுடனே உன்னுடைய பெயரிலே ஒரு செடியை வைத்து விட்டு அந்த செடியிலே உன் உயிரையும் பத்திரப்படுத்தி வைத்திருக்க.
ஏன் சாமி என் உயிர் எட்டுமா அந்த செடியில வச்சுக்க?
காரணம் இல்லாமல் எக்காறு நடக்காது, அல்லாமல் குறையாது, சொல்லாம வராது.
ஆமா, அடடா.
வராது.
நான் ஏன் அடைக்க வைத்திருக்கிறேன்? என்னிடம் இருக்கக்கூடிய 7.5 கோடி வந்து இந்திரஜாலம்,
மந்திரம்.
அடடி.
மந்திரஜாலம், மாயாஜாலங்கள் கோடு விட்டு கூடுவாய்,
ம்.
அடப்பாய்ங்க.
ஓடி வைத்தல், மாடி அடித்தல்,
ஓய் ஓய்.
டேய் பயப்படாத பயப்படாத.
இத்தனை மந்திரங்களை கற்று என்னிடம் இடைவெட்டி என் ஆசிரமத்தை விட்டு நீ எங்க போய் வாழ்ந்திருந்தாலும் சரி,
ஆ வாழ்ந்திருந்தாலும் சரி,
எங்கு போய் வாழ்ந்திருந்தாலும்
எந்த தேசம் ஒன்னா அன்னை பகவதியை என்னை நினைத்து நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் உயிருள்ள செடியை நான் உயிரின மேலாக பாதுகாப்பேன்.
நல்ல முறையில் வாழ்ந்திருந்தால்
பத்திரமா பாதுகாப்பீங்க.
ஆனால் எனக்கு நீ குரு துரோகம் செய்கிறாய் என்று அன்னை பகவதி எனக்கு காட்சி கொடுத்து விட்டார்.
சுகர் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
மறுகணம் உன் உயிருள்ள செடியை இங்கு வேரோடு விடுங்கினால் அங்கே மரணம் அடைந்து விடுவார்,
ஆமா, உயிருள்ள செடி இங்க புடுங்கினா நான் அங்க இருந்தா செத்துருவேன்.
செத்துருவை.
குரு துரோகம் செஞ்சா சத்தியமா செய்ய மாட்டேன் சாமி.
அப்ப செடி பிடுங்க மாட்டேன்.
ஆ சரி சாமி. சாமி, என் உயிருள்ள செடி அது இதுவா? என் நேரமும் தூங்கி கிடக்குது, அதுல போய் வச்சுக்கிறிய.
ராஜா, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தூங்குறவன நம்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறேன் அவனை
பின்னால சாஞ்சா செத்துரு. அது அது
நம்ப கூடாது.
நம்ப கூடாது.
நடிக்கிறான், அருமையாக நடிக்கிறான்,
அதனால
புகையடிக்கிறான்.
அடிக்கிறான்.
அது அப்படியே இருக்கும். அப்பா, உன் சந்தேகம் தீர்ந்ததா?
சாமி, அப்படி என்றால் என் உயிர் உள்ள செடி
சாமி
உன் உயிருள்ள செடியா அமைதியாக வந்திருக்கிறது.
இந்த செடியா?
ஆமா,
அந்த செடியை நான் பத்திரமாக பாதுகாக்கிறேன்.
இல்லை, ஆரம்பத்திலிருந்து தூங்கவில்லை, அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறது.
இப்படியே இருந்து விட்டால் ஏன் செடி நல்ல செடி.
ஆமா,
ஆண்டவா, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
கேளப்பா.
பார்த்தீர்களா, வளமாக ஒரு செடி இருக்கிறதே, அது யாருடைய செடி?
அது என் உயிருள்ள செடியப்பா.
என்ன சாமி சொல்றீங்க?
உங்கள் உயிரோட செடியா? என்னடா இது அதிசயமாகுது?
உண்மை
உங்க உயிரானது உடல்ல இல்லையா?
இல்லை, என் குருமகான் என் பெயரை கேட்டவுடன் எனக்காக வைத்த செடி.
இன்னொரு சந்தேக சாமி, உங்க உயிரானது உடல்ல இல்ல, அந்த செடியில இருக்குதுன்னு சொல்றீங்க.
சொல்லு. இருக்கிறது.
ஆனா நீங்க ஆடுறீங்க, பாடுறீங்க, பேசுறீங்க, இதெல்லாம் எப்படி முடியுது?
இத்தனை மகிமை யாரால் கொடுத்தது?
யாரா?
யாரால்?
யாரால் வந்தது? அன்னை பகவதி கொடுத்த மந்திர கோளின் மகிமை.
மந்திர கோலா.
இந்த மந்திர கோள் என் கரங்களில் இருக்க வரை ஆடாதவர்களை ஆட்டி வைப்பேன், சேராதவர்களை சேர்த்து வைப்பேன்.
ரைட்டு.
எனக்கு துரோகம் செய்தால் அவர்களை மண்ணோடு மண்ணாக மறைய வைப்பேன்.
அப்படின்னா மந்திர கோல் உங்க கையில இருக்கிற வரையிலும் நீங்க சாமி.
நான் சாமி.
மந்திர கோல் கையில இல்லைன்னா நீங்க ஆசாமி.
சாமி.
உங்க உயிருள்ள செடி அந்த செடி
சாமி,
அந்த செடி அடக்கம்.
அனைத்து இந்த மந்திர கோல தான் அடங்கி இருக்கிறது. புரிந்தது, புரிந்தது, நன்றாக புரிந்தது.
எனக்கு ஒரு சந்தேகம். இந்த சிறு கட்டைக்கு இவ்வளவு பெரிய கதை?
இந்த கட்டை சாதாரண கட்டை அல்லப்பா.
பிறகு
இந்த கட்டை வைரம் பாய்ந்த கட்டை, உளுத்து போன உதவாத கட்டை.
கட்டை,
எந்த கட்டை தெரியுமா? இந்த கட்டை தான்.
இந்த கட்டை
இருக்கிற வழியும் அவன் அடிக்கலாம், இவன் அடிக்கலாம், ஓடலாம், ஓடியாடலாம், என்ன ஒன்னா பண்ணலாம், எல்லாம் இருக்கலாம்.
இவனை வயசு இல்லாமா, அவனை வயசு இல்லாமா,
ஆனா எவ்வளோ கூட வச்சிருக்கோம்.
10 கோடியில கூடு கூட கட்டு, 24 மணி நேரம் தான் அந்த வீட்டுள்ள தூக்குடா பாடிய.
இருக்கிற வழி எத்து எத்து செத்துட்டு அத்தனை பேருக்கு கூட போதி. அதுக்கு ஏன் வேதனைப்படுறீங்க?
என்ன? ஆமா சாமி,
நம்ம போட்டுக்கிற செருப்பு வருஷம் கணக்கில் வீட்டாண்ட இருக்கும்.
இருக்கும்.
ஆனா நம்ம உடம்பு செத்தா மறுநாளே நாத்தடிக்குது தூக்கலா கொடுத்துன்னுவான்.
ஆமாம் சாமி, லேசாக வருகிறது.
அப்படி என்றால் இந்த கட்டை உளுத்து போன கட்டை.
வாசனை திரவியங்கள் போடவில்லை, அதனால் வருகிறது.
நான் வர வைக்கிறேன்.
ஆக அப்பா,
இந்த கட்டை
இந்த கட்டை சாதாரணமா நினைக்காதே.
ஏன்
இந்த முட்டத்தூர் செல்லியம்மனுடைய கதையின் கருவே இந்த கட்டை தான்.
சாதாரண இந்த கட்டையா?
ரைட்டு.
இனிமே இந்த கட்டை தான் ஆடப்போகிறது.
ஆட வைக்கிறேன்.
அப்படியா?
இவ்வளவு நேரம் அமைதி காத்து எப்படி இருந்தீர்களோ அதே போன்று இந்த கட்டை என்ன வேலை செய்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள்.
ம்
ஆகட்டும் ஆகட்டும், பார்க்கிறோம் பார்க்கிறோம் பார்க்கிறோம்.
அப்பா, புரிந்ததா? ஒரு அன்பான வேண்டுகோள்.
சொல்லுங்க சாமி.
உடலை அச்சாக இருக்கிறது.
அப்படியா?
நான் நீரோடையில சென்று நீராடி விட்டு வருகிறேன். அதுவரையில் இதை பார்த்தீர்களா?
ஆமாம்.
இந்த செடியில் அருகே வைக்கிறேன்.
வைகள் வைகள்.
நீங்கள் இருவரும் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டும்.
நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுகிறோம்.
அவரை சொல்ல சொல்லாதடா.
பத்தியா கொள்கிறோம்.
பார்த்துக் கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம்.
அது
வைகள். ஆரம்பத்திலே தவிர்த்து நல்ல சகுனம்.
மலையாள பகவதி
ஒய்யால தீர்ந்து திருநா. நேற்று எங்க ஊர்ல திருநா முடிஞ்சு போச்சா போன் பண்ணாங்க.
முடிஞ்சு போச்சா? ஒண்ணு மலையாள பகவதி.
உன் கதை முடியும் நேரம் இது. திருவிழாவில் எப்படியாவில் பாடிக்கொண்டிருக்குது.
டேய் ரேடியோடா
அதை விட எனக்கு இனிமையா வானொலி பெட்டி.
அதேதான்.
வானொலி பெட்டி.
ஆமா, அது இந்த இடத்துக்கு பொருத்துகிறது.
ஆனால் அதை விட இவன் குரலுக்கு இனிமையாக இருக்கிறது.
இவன் பாடுவது இனிமையாக இருக்கிறது அல்லவா?
நீ பாடாத தயவு செய்து கம்முனு. ஏய்
மலையாள பகவதி, மலையாள பகவதி.
ஐயா செத்தாண்டா சேகர்.
ஏன் சாகரா? எந்த சாகர?
அங்க சேகருங்க.
அங்க
அப்பா ஜாக்கிரதையாக இருக்கிறப்பா.
நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
சென்று வாருங்கள் சாமி.
நீங்க போயா சாமி.
ஏன் வலிப்பு வருமோ? எந்தெந்த நேரத்தில் உனக்கு என்ன வருதுன்னே தெரிய மாட்டேங்குது.
கூட பிறந்தது வா, அப்படிதான் இருக்கு சாமி.
அது அப்படிதான் இருக்கும்.
நீ போங்க.
வாழ்க.
போய் வாங்க. அது வழி பிள்ளை அது.
அது வலிப்பு இல்லை.
கந்தா, கோவில் அருகில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா. பெரியவர் சிறியவர் அனைவரும் வாங்கும். சொல்லு.
பெரியவர் சிறியவர் அனைவரும் வாங்கிடும். டாஸ்மார்க்கெல்லாம் கிடையாது.
அது வேற.
நிஜாம் பாக்கு.
இவனை போட்டு தூக்கு.
வா வா.
டேய் டேய், குருபகம் வர வரைக்கும் இதை பத்திரமா பாத்துக்கணும், புரியுதா?
ஓ ஆமா.
பாதுகாப்பா இருக்கணும்.
என்னவா சொல்ல வர்றேன்னு தெரியுது, அண்ணா என்ன சொல்றேன்னு தான் தெரியல. சாப்பிட்டோமே தலைவர் வீட்டுல சாப்பாடு கறி குழம்பு மீன் அப்படியே இருக்குதான்.
அருமையான சாப்பாடு.
எத்தார தலைவாழை இலை.
மன கம்ப்யூட்டர்லேயே போதும்.
அவங்க ரெண்டு ரெண்டு மீன் வைக்கிறாங்க. அதுவும் சொல்றாங்க நாடக்காரரே கூச்சப்படாது சாப்பிடுங்க அப்படின்றாங்க. இவர் சொல்றாரு, மா நீங்க கூச்சப்படாது வைங்க. கூச்சப்படாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
டேய்
பின்னால ஆளு வர்றாங்களா அவங்களுக்கு வைக்க இருக்குதா இல்லையா அப்படின்னு பாக்கிறதெல்லாம் கிடையாது.
டேய், ஒரு சொல்லட்டுமா?
என்ன
ஒரு மனுஷன் கோடான கோடி பணம் வச்சிருந்தா கூட அள்ளி சாப்பிட முடியாது. போதும் சொல்றது உணவு மட்டும்தான்.
உணவு தான்.
மனுஷ வாழ்க்கையில நடத்துற கண்டா
அதை ஒத்தடியா துண்ணக்கூடாதுடா, அதை ஒத்தடியா துண்ணக்கூடாது. 4 பேர் சாப்பிடணும், சரிதானா? வா.
சார் கடவுள
அதுக்கு தானே இவர் ஒரு பக்கம் பேண்ட் போட்டு.
ஏன் ஒரு பக்கம் இருக்குது உள்ள வச்சுக்கிறேன்.
உள்ளுக்குது. சரி விடு, மாட்டான் விடு.
நான் அப்படிதான் இருப்பேன். ஏன்னா சாமியார் வந்தல,
ஏங்க அவன் எப்ப நீராட்டு வந்து மந்திரத்தை கத்து கொடுத்து நம்ம போய் நம்ம அறுவடை முடிக்கிறது.
அதனால என்ன?
அவன் சொன்னது காட்டிங்களா? மந்திர கோல் யாரு கையில இருக்குதோ அவன் தான் மந்திரவாதி சொல்லியிருக்கான். அவன் நீராட்டு வரதுக்குள்ள மந்திர கோலை நீ எடு, நீ மந்திரவாதி ஆவியா.
ஆமா, ஏன் குருபகம் இல்ல?
ஒரு குடும்பத்தை அழிச்சாதான் இன்னொரு குடும்பம் வாழ முடியும். நமக்கு தேவை அறுவடை முடியணும்.
அவ்வளவுதானே?
எடு மந்திர கோலை.
கட்டறிந்தவன் நானே நான்
நானே
ஒரு புரிந்திர மாறியான போதனை
நானே ஆ
இருந்தாலும் ஒரே ஒரு மாறியான போதனை.
ஆ ஆ.
கண்டோர்கள் கலிகலங்கி கொண்டலில் மிரத்தார் 30 கொண்டவர்கள் 42 அரசியல் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடக்கும் என்ற ஆணவத்தில் வந்திருக்கிறேன். நான் யார்? முட்டத்து கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனார் நான் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருமகன் பைரவன் கருத்திருக்கும் மந்திரக்கோலை கரத்தோட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாகி அகோரமாக மாறிவிட்டேன். அப்படி என்றால் இந்த மந்திரக்கோல் கட்டுப்பட்டவள் யார்?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திர கோளுக்கு கட்டுப்பட்டவள், 7 அவதாரங்களில் தலை சிறந்தவள் நானே செல்லியம்மனாவே.
யாரது? தாயே, உலகாலம் நாயகி, 7 அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனா.
ஆமா
தாயே, இந்த மந்திரக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் உருவாகப்பட்டது? நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாகி அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்பொழுது மந்திர கோலை கரந்தொட்டி எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதா.
தாயே,
இன்று முதல் நீ சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ சந்திரசேகர நயினாராக போக வேண்டும். கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
தாயே, என்ன சந்திரசேகர் ஜமீனார்தான் இந்த மந்திரக்கோலை கரத்தோட்டு எடுத்த அகோர் உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயரை சூட்டினீர்கள். தாயே, இந்த மந்திரக்கோல் கட்டுப்பட்டு தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் அனைத்தும் தாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். தாயே,
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
தாயே, தாயே, ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஒரு நறுமலேனே ஓராயிரம் நறுமலே தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு ஓராயிரம் நரபலி தேவையில்லை.
தாயே,
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும், தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
தாயே, என்ன ஒரு ஆச்சரியம், விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த கேட்காத பலி நரபலி. அதை எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலச்சகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண் முன்னே தோன்றி காட்சி உடைக்கிற உரைத்திருக்கிறாள் செல்லி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கணக்கு பிள்ளை வேண்டும். கணக்கு.